ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆந்திரா ஸ்டைல் பெசரட்டுங்க. பச்சை பருப்பு தோசைக்கு நான் ஒரு டம்ளர் பச்சை பருப்பை ஒரு கைப்பிடி பச்சரிசியை போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நான் அரைக்க போகிறேன். அதை நல்லா கழுவிட்டு இன்றைக்கி அரைக்கிறதுக்கு ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இந்த பச்சை மிளகா வந்து அவ்வளோ காரம் இல்லைங்க, அதனால் ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இதில் வந்து இந்த பச்சை பருப்பை ஒரு 4-5 மணி நேரம் ஊறினாங்க. ஒன்று காலையில் செய்கிற மாதிரினா நைட்டே ஊற வச்சுருங்க, ஈவினிங் செய்கிற மாதிரினா காலையில் ஊற வச்சுருங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த பச்சை பருப்பு தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அரிசி தோசை மாவுன்றதை விட இது பச்சை பருப்பு தோசை இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்தால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. நான் 2 வாட்டியாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு சிலர் மஞ்சத்தூள் போட்டு அரைப்பாங்க. நான் மஞ்சத்தூள்லாம் போடலங்க. இது கருவேப்பிலை போட்டிருக்கிறதுனால அப்படியே போட்டு அரைச்சிருக்கு. கருவேப்பிலையே நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா கலந்து விட்டு தோசை ஊற்றி எடுத்தால் பாருங்கள், அப்படியே ஊற்றும் போதே சூப்பராக இருக்குங்க. அரிசி மாவு தோசை கூட இந்த அளவுக்கு வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நல்லா எண்ணெயை விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்து நல்லா கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.